Hello guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் வெறும். நாம இன்னைக்கு இதில் பார்க்க போகிறது இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கோட ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்க ஒரு நியூ வெப் சீரிஸ் தான் I C eight one four the Kandahar Hijack. இந்த வெப் சீரிஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோ ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ இந்த வெப் சீரிஸ் ஒரு ட்ரூ இன்சிடெண்ட்டாக மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு வெப் சீரிஸுங்க. ஆறு எபிசோட்ஸ் கொண்டு பிளான் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு எபிசோட்ஸும் நல்ல என்கேஜிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்குது. அதுலேயுமே அந்த மூணாவது எபிசோட்லாம் ஒரு பீக் எபிசோட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் இந்த ஃப்ளைட் ஹைஜாக்கில் வந்து நம்ம தமிழில் பார்த்த படம் அப்படின்னா பயணம் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறங்கின படம். ஸோ அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய மாறுபட்ட கதை, கான்செப்ட் ஒன்றா இருந்தாலும் நிறைய டீட்டெயிலிங்கான விஷயத்த இந்த வெப் சீரிஸில் எடுத்து காமிச்சிருக்காங்க. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி I C eight one four அப்படிங்கிற ஃப்ளைட்டு வந்து போக வேண்டிய இடத்துக்கு போகாமல் ஒரு சில மர்மமான மனிதர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணுறாங்க. இப்படி ஹைஜாக் பண்ணுற அவங்க வந்து காபூல் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் பண்ணுறதா பிளான். ஆனால் அந்த ஃப்ளைட்டில் ஃபியூல் அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ இதனால் அந்த ஃப்ளைட்டு எந்தெந்த இடத்துல ஃபியூலுக்காக லேண்ட் ஆச்சு அண்ட் கூடுதலாக அந்த ஃப்ளைட் ஹைஜாக் ஆகும்போது அதை மீட்டெடுக்கிறதுக்கான ஆப்ரேஷன் எந்த மாதிரி தீவிரமாக போயிட்டு இருந்துச்சு, இந்த மாதிரி நியூஸு மீடியா அவங்க ஒரு சைடில் வந்து இதை எப்படி பற்றி எடுத்துக்கிட்டு பேசுனாங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலிங்காக அதுலேயுமே லைவ் ஃபுட்டேஜஸை நிறைய இடங்களை யூஸ் பண்ணி இந்த சீரீஸை எடுத்திருக்காங்க. அதுதான் இந்த சீரீஸோட ஒரு ப்ளஸ்ன்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த சீரீஸோட ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன் பிளேவாக சொல்லலாம். அதில் அந்த ஃபஸ்ட்டு மூணு எபிசோட்ஸ் வந்து ஒரு பீக் ஹவர், அதில் மூணாவது எபிசோட் இருக்கிறதுலே வந்து ஒரு பீக் ஹவர்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மூணாவது எபிசோடில் ஒரு பரபரப்பான அந்த டென்ஷன் பில்டிங், என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற அந்த டென்ஷன் பில்டிங்கை கிரியேட் பண்ணுற மாதிரி ஸ்க்ரீன் பிளேவாக தத்ரூபமாக காமிச்சிருந்தாங்க. இதை தாண்டி பர்ஃபார்மன்ஸ் தான் ஒவ்வொரு கேரக்டர்ஸுமே பார்த்து பார்த்து டெவலப் பண்ணியிருக்காங்க. டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது, இது ட்ரூ இன்சிடெண்ட்டாக அதை பார்த்து பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அதை மைண்ட் விட்டுட்டாக எடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதை கண்டிப்பாக ஆன்ஸ்க்ரீனில் நல்லாவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். Because இப்படி ஒரு ஹைஜாக் நடந்துச்சு அப்படின்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க, அந்த மீட்டிங்கில் எந்த மாதிரியான டிஸ்கஷன் ஓடும் அண்ட் கூடுதலாக அந்த ஃப்ளைட்டை கடத்தின நபர்கள் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு சைடில் ஒரு நபர்கள்லாம் பிடிச்சி டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாலு சைடில் நாலு விதமாக என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒவ்வொரு எபிசோட்ஸ்லையும் லைவ் ஃபுட்டேஜோட யூஸ் பண்ணி காமிச்சதுனால என்னமோ பார்க்கறதுக்கு ஒரு நல்ல என்கேஜிங்கான ஒரு படம் பார்க்குற ஒரு ஃபீல் கண்டிப்பாக கிடைக்குதுன்னே சொல்லுவேன். கூடுதலாக அந்த ஹைஜாக் பண்ணவங்களோட ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் என்னென்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் ஏழு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் ஹைஜாக்கில் இருந்திருக்கு. ஸோ இந்த ஏழு நாளில் அவங்க என்னென்ன விஷயங்களை கஷ்டப்படுத்துனாங்க அண்ட் என்ன ஆல்சோ என்னென்ன விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு கேரக்டர்ஸ் மூலமாக எக்ஸ்ட்ராபிளைஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை இன்னும் வந்து ஹைலைட்டாக காமிச்சிருக்குன்னு சொல்லுவேன். இப்படி ஓவராலாக ஒரு ஹைஜாக் மூவியில் கண்டிப்பாக இந்த வெப் சீரிஸும் உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு வெப் சீரிஸாக அமையதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. படத்தோட தமிழ் டப்பிங் நல்லா இருக்குது. ஒரு என்கேஜிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா சில வயலன்ஸ் காட்சிகள் இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் தனியாக உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வெப் சீரிஸுக்கு நம்ம சேனல் ரேட்டிங்னு பார்க்கும்போது ஃபைவ்க்கு த்ரீ பாயிண்ட் நைன் வரைக்கும் ரேஷியோ கொடுத்துருக்கோம். ஒரு மஸ்ட் வாட்சபிளாக சஜஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.